ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐம்பதாயிரம் ரூபாய் சீட்டு பதினஞ்சு மாதத்துக்கு எப்படி பிடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் சீட்டு பிடிக்க போகிறோம். பதினஞ்சு பேர் சேர்த்துக்கலாம். பதினஞ்சு மாதத்துக்கு ஒவ்வொரு மாதமும் சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு கமிஷன் எவ்வளோ கிடைக்கும்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. ஃபஸ்ட்டு மாதம் கட்டுற தொகை எவ்வளோ வரும்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா. ஸோ பதினஞ்சு பேர்த்துக்கு எவ்வளோ வரும்? முப்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. அதில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவை சீட்டு பிடிக்கிறவங்க எடுத்துகிட்டு பேலன்ஸ் இருபத்தி ஒம்பதாயிரத்தை ஃபஸ்ட்டு மாதம் சீட்டு யார் எடுக்கிறாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். ரெண்டாவது மாதம் கட்டுற அமௌண்ட் எவ்வளோ வரும்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. அப்போ பதினஞ்சு பேர்த்துக்கு எவ்வளோ வரும்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா மொத்த தொகை வரும். அதில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சீட்டு பிடிக்கிறவங்க எடுத்துக்கிட்டு முப்பதாயிரத்தி ஐநூறுரூபா சீட்டுக்கு எடுக்கிறவங்கள்ட்ட கொடுத்துடலாம். இதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா அமௌண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரணும். இப்போ கடைசி மாதம், அதாவது பதினஞ்சாவது மாதம் கட்டுற தொகை எவ்வளோ வரும்னா மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. அப்போ பதினஞ்சு பேர் கட்டுற தொகை எவ்வளோ வரும்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. இதில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சீட்டு பிடிக்கிறவங்க எடுத்துகிட்டு ஐம்பதாயிரத்தை சீட்டு எடுக்கிறவங்க கடைசி மாதம் எடுக்கிறவங்கள்ட்ட கொடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு கிடைக்கிற கமிஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு கிடைக்கிற கமிஷன் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. அப்போ பதினஞ்சு மாதத்துக்கு கிடைக்கிற கமிஷன் எவ்வளோ வரும்னா இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ஸோ நம்மளுக்கு பதினஞ்சு பேரை பிடிச்சி சீட்டு பிடிக்கிறதுக்கு கிடைக்கிறதுக்கான கமிஷன் டோட்டலாக இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா.